கெட்டு போன நார்த்தங்காய் ஜாடியை திறந்தா ஒரு நாத்தம் அடிக்குமே அந்த நாத்தம் வந்தா உன் தம்பி வரான்னு அர்த்தம் ஏங்க இப்படி பொறாம அவன் செண்ட் போட்டுருக்காங்க அது என்ன சொந்த செண்டா ஊர்ல உள்ளவன்டா ஓசு வாங்கின செண்ட் பண்ணி வாட தானே வரும் மாமா செண்ட் போற என்னைய உமேல குண்டு போட வச்சிராத நான் வாள நினைக்கிறேன் ஏக்க ஒரு 100 ரூபாய் வாள நினைக்கிறேன் ஏன்டா 100 ரூபாய் பிச்சை கேக்கணும் ஹலோ மாம்ஸ் எங்க அக்கா கிட்ட கேக்குற ஓண்ட கேக்கல அக்கா எங்க கிட்ட தான் கேப்பா நான் தான் கொடுக்கணும் அப்ப கொடுங்க முடியாது உன் தருதல தம்பி தண்ணி அடிக்கலாம் உனக்கு தெரியுமா அதுக்கு தெரியாது நீ என்ன வாங்கி நீ தண்ணி அடிக்குற விஷயம் உனக்கு தெரியுமான்னு கேட்டா அவளோ கெடுத்துறாதா மாமா வெட்டி தரமா பேசாத 100 ரூபாய் தர முடியுமா முடியாது முடியாது இப்படி வாக்கு தவறு உனக்கு அசிமா இல்ல என்ன தெரியல அக்கால கட்டப்ப என்ன சொன்னா உங்க அக்கால கரை பண்ணி குடிச்சா ஒண்ணே கடைசிக்கு வச்சு கஞ்சி ஊத்தி காசுடா சொல்லி இந்த பஞ்சோட பிஞ்சு நெஞ்சு ஆசை வளர்த்த நாய வந்த இன்னைக்கு பேச்ச மாத்திரம் நியாயம் அது நீ என்ன கட்டாலும் நான் தர மாட்டேன் அப்ப பழைய கால திருப்பி கொடு என்னது பழைய அக்காவா ஆமா தாலி கட்டும்போது ஃப்ரெஷ்ஷா இருந்தால அந்த அக்கால கொடு அது எப்படி இப்ப கொடுக்க முடியும் அப்ப நூறு ரூபா கொடு நூறு ரூபா இல்ல அப்படியா மாமு அப்ப வாக்க போலாம் எங்க எங்க அம்மா வீட்டுக்கு எதுக்கு நீ இனிமே தனியா ஈர துணியோட பட்டா உனக்கு அறிவு இந்தாடா இந்தாடா அது இதை முதல்ல கொடுத்துருக்கலாம்ல ஈர துணியினால தான் சாக்கடிச்ச மாதிரி உனக்கு ஆமா ஆ ஐநூறு